இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். ஒருத்தன் எம்பியா இருந்ததில்லை, எம்எல்ஏவா கூட இருந்ததில்லை, ஏன் ஒரு சாதாரண வார்டு மெம்பராக கூட இருந்ததில்லை. ஒரே ஒரு தேர்தலில் போட்டிட்டான், போட்டிட்டு டெபாசிட் இழந்தான். ஆனால் ஒரு கட்சியில் 4 வருஷம் பயணம் செஞ்சான். பயணம் செய்ததன் மூலமாக அவன் சம்பாதித்த பணம் எவ்வளோ தெரியுமா? ஏறத்தாழ 5000 கோடி. அதாவது நல்லா கேட்டுங்க, 4 வருஷத்தில் ஒரு கட்சியில் ஒரு பொறுப்பில் இருந்தான் அப்படிங்கிறதுனுடைய பேரில் அவன் சம்பாதித்திருக்கக்கூடிய, அவன் ஆட்டையை போட்டிருக்கக்கூடிய பணம் என்பது 5000 கோடி. யாரா இருக்க முடியும்? நீங்களாம் கண்டுபிடிச்சிருப்பீங்க. பாஜகவினுடைய தமிழ்நாட்டினுடைய முன்னாள் தலைவராக இருந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை தான் அவன். இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலையை பற்றி சமீபத்தில் ஒரு செய்தி வெளிவந்திருக்கிறது. பெங்களூர்ல அவன் ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கிறான். அந்த பிஸ்னஸினுடைய தொகை எவ்வளவு தெரியுமா? 2214 கோடி. என்ன பிஸ்னஸ்ன்னு கேட்குறீங்களா நீங்க? தனித்தனி, அதாவது நிலத்தில் தனித்தனி வீடு கட்டி விற்கிறது. ஒரு வீடினுடைய குறைந்தபட்ச விலை அப்படிங்கிறது 9 கோடி ரூபா. இப்படி ஏறத்தாழ நீங்க பார்த்தீங்க அப்படின்னா 200, 250க்கும் அதிகமான வீடுகளை கட்டி அவன் ஒத்திருக்கிறான். ஒட்டுமொத்தமாக நீங்கள் பாருங்க, இதில் மட்டுமே 2500 கோடி ரூபா ஆட்டையை போட்டிருக்கிறான் இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை. நான் மீண்டும் சொல்கிறேன், எந்த விதமான ஒரு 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 பெரிய பொறுப்புகளில் இருந்தவன் கிடையாது. ஒரு ஒரு ஒன்றுமே இல்லாத, அதாவது பாஜகவிற்கு தமிழ்நாட்டில் எந்த செல்வாக்கும் கிடையாது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த மாநிலத்தினுடைய தலைமை பொறுப்பில் கொஞ்ச நாள் இருந்தான். இருந்த நேரத்திலேயே அவன் 5000 கோடி ரூபா சொத்தை அவன் சம்பாதிச்சிருக்கிறான் அப்படின்னா எவ்வளவு பெரிய திருட்டுத்தனத்தை அவன் நடத்தி இருக்க முடியும். இது கணக்குங்கிறது இந்த ரியல் எஸ்டேட், அதாவது ஈலம் 14 அப்படிங்கிற பேர்ல இந்த கம்பெனியை ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கிறான். அந்த கம்பெனி தான் இன்னைக்கு இந்த வீடுகளை கட்டி கொடுக்குது. அதுக்கு தலைமை இவன் அண்ணாமலை. வேற 2 பேர் அதுல இருக்கிறாங்க. ஒன்று இவனுடைய மனைவியினுடைய தம்பி, இன்னொன்று இவனுடைய ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தன். இவனுங்க 3 பேரும் சேர்ந்து தான் இந்த கம்பெனியுடைய உரிமையாளர்களாக இருக்கிறார்கள். இப்போ ஆட்டுக்குட்டி அண்ணாமலை இது மட்டும் இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா கோவையில் நல்லா கேட்டுங்க, இந்த பிஜேபிக்கார அங்கே ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு நமக்கு நல்லா தெரியும், வானதி ஸ்ரீனிவாசனை பற்றி ஒரு பிரபலமான ஒரு அம்மா ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அது இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரலாச்சு. அதாவது ஒரு ஃபேன், ஒரு சாதாரண சீலிங் ஃபேன் மாத தவணையில் கட்டி வாங்கக்கூடிய நிலைமையில் இருந்த வானதி ஸ்ரீனிவாசனுடைய இன்றைய நிலை என்ன? அதுவும் விசாரிக்கப்பட வேண்டும் இல்லையா? ஒரு சாதாரணமான நிலைமையில் இருக்கக்கூடிய நபர்கள் கூட பிஜேபியில் போய் சேர்ந்தான்னா எந்த அளவிற்கு மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்து கொண்டிருக்கிறார்கள், ஆட்டையை போட்டுட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறது. சாதாரணமான ஆட்கள், ரொம்ப பெரிய பொறுப்பில் இப்போ சென்ட்ரலாக ஒரு மினிஸ்டர் போஸ்டிங்கில் இருக்கிற ஒருத்தன் ஒரு 1000 கோடி ரூபாய் ஊழல் செஞ்சாங்கன்னா நமக்கு புரியுது. ஆனால் ஒன்றுமே இல்லாமல் இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம், பிஜேபியில் இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் இவ்வளவு கோடி ரூபாய் ஆட்டையை போடுறாங்கன்னா மக்களுக்கு ஒரு பெரும் அதிர்ச்சியாக இருக்குது. இதே இது உங்களுக்கெல்லாம் நல்லா நல்லா ஞாபகம் இருக்கும். இதே கோவையில் வானதி ஸ்ரீனிவாசன்லாம் இருக்கக்கூடிய பாஜகவினுடைய கோட்டைன்னு ஆர்எஸ்எஸ்காரன் சொல்லிட்டு இருக்கக்கூடிய, ஆனால் உண்மையில் அப்படி கிடையாது, அது வேற விஷயம். அங்கே எத்தனை இடங்களில் வந்துட்டு இவன் நிலத்தை வாங்கி போட்டிருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய கணக்கு இருக்குது. அதில் கூட இவன் பல நேரங்களில் இவனை பற்றின செய்திகள் ஊடகங்களில் வந்திருக்கு. அதாவது சாதாரணமாக ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி 30 லட்சம் 40 லட்சம் வாங்கினதுடைய இடங்களுடைய விலையெல்லாம் இன்னைக்கு பல கோடிகள். அந்த அளவிற்கு இவன் வந்து 4 வருடத்தில் பாஜக கட்சியிலிருந்து தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இவ்வளவு காசை ஆட்டையை போட்டிருக்கிறான் அப்படின்னா ஆட்டுக்குட்டி அண்ணாமலையை தூக்கி உள்ள வைக்க வேண்டாமா? அவனையெல்லாம் எந்த காலத்திலையும் அவனை வெளியே விடக்கூடாது. ஏன்னா அந்த அளவிற்கு மிகப்பெரிய கொள்ளை, இமாலய கொள்ளையை அவன் நடத்தியிருக்கிறான் இல்லையா? இதே ஆட்டுக்குட்டி அண்ணாமலை தான் தேர்தல் பத்திரத்தில் தனக்கு இருக்கக்கூடிய வருமானமாக எவ்வளோ காட்டியிருக்கிறான் தெரியுமா? 1.5 கோடி ரூபா. இவன் கர்நாடகாவில் ஒரு காவல்துறை அதிகாரியாக வேலை செஞ்சவன். ஒரு காவல்துறை அதிகாரி நேர்மையாக வேலை செஞ்சான்னா அவனுடைய ஆயுள் காலத்தில் எவ்வளோ ரூபா சம்பாதிக்க முடியும்? நீங்கள் அதிகபட்சம் ஒரு 3 கோடி ரூபா சம்பாதிக்க முடியும், இல்லை 4 கோடி ரூபா சம்பாதிக்க முடியும், உண்மையாகவே இருந்தார், நல்லவனாக இருந்தார். ஆனால் இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒருத்தனுடைய சொத்தினுடைய மதிப்பு 5000 கோடி ரூபா. இடையில கொஞ்ச நாள் அமித்ஷா கூப்பிட்டா கூட போகாமல் கள்ள மௌனம் காத்து ஓடி ஒளிஞ்சிட்டு இருந்தான் அண்ணாமலை. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். இப்போ இந்த செய்தியை கொண்டு வந்தது யாரு? ஏதோ திமுகவோ அல்லது காங்கிரஸோ கம்யூனிஸ்டுகளோ அல்ல. ஆட்டுக்குட்டி அண்ணாமலை இவ்வளவு பெரிய சொத்துக்களை வந்து ஆட்டை போட்டிருக்கிறான், பணம் சம்பாதிச்சிருக்கிறான், கொள்ளையடிச்சிருக்கிறான், ஊழல் செய்திருக்கிறான் அப்படின்னு இது பிஜேபிக்காரங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் என்ன பிஜேபி என்ன செய்யும்? பிஜேபி என்ன செய்யும் என்றால் இது போன்ற நபர்களை பாதுகாக்கும். அதானே மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு சின்ன செய்தியை சொல்கிறேன். அஜித் பவார் என்று சொல்லக்கூடிய நபர் எத்தனை ஆயிரம் கோடி, லட்சம் கோடி ஊழல் செய்தார் என்பதற்காக மோடி சிபிஐயை வீட்டுக்கு விட்டார். ஆனால் இன்றைக்கு அந்த அஜித் பவார் எங்கே இருக்கிறார் தெரியுமா? மோடியினுடைய வலது பக்கம் இருக்கிறார். மறுக்க முடியுமா? எதற்காக அவரை வந்து சுத்தமானவராக மோடி மாற்றினார்? மகாராஷ்டிராவில் ஆட்சி அதிகாரம் வேணும், அதற்கு சரத்பவார் ஒரு இடைஞ்சலாக இருக்கார். அந்த கட்சியை சொந்தக்காரனை வச்சு அந்த கட்சியை ரெண்டாக உடச்சி நீ வெளியே வந்துரு, உன்னை நல்லவனாக்கி நான் மாற்றுகிறேன் என்று சொன்னதனுடைய விளைவு தான் அஜித் பவார் இன்னைக்கு அங்கு துணை முதலமைச்சராக மகாராஷ்டிராவில் இருக்கார். அப்போது நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நான் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன், ரொம்ப நேர்மையாக இருக்கிறேன், திமுக ஆட்சி அகற்றும் வரை நான் செருப்பு போட மாட்டேன், நான் ரொம்ப எளிமையான ஒரு மனிதன், இப்படின்னெல்லாம் வேடம் காட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மோசடி பேர்மன்னன் தான் இந்த அண்ணாமலை அப்படிங்கிறது நிரூபணமாகியிருக்கு. நான் அதாங்க சொல்கிறேன், இவனுக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறதெல்லாம் பார்க்க வேண்டாம், அது எந்த நேரத்தில் வேணாலும் இந்த ஆட்சி இல்லாமல் ஆகலாம். ஆனால் இந்த ஆட்சி இல்லாமலாக்கப்படக்கூடிய அடுத்த சில நாட்களிலேயே இந்த பிஜேபிக்காரன் பூரா ஜெயிலில் இருப்பான், சிறையில் இருப்பான். ஏன்னா ஒரு சாதாரண கவுன்சிலர் கூட இல்லாமல் ஒரு கட்சியில் 4 வருஷம் இருந்த அண்ணாமலையே 5000 கோடி ரூபா ஆட்டையை போட்டிருக்கிறான் அப்படின்னா, இந்தியா முழுவதும் பிஜேபிக்காரர்கள் எவ்வளவு கோடி ரூபாய் பணத்தை மக்களிடமிருந்து ஆட்டையை போட்டிருப்பார்கள், கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனால தாங்க அதானிக்கு 1 ரூபாக்கு பல ஏக்கர் நிலத்தை மோடி கொடுக்குறாரு. இங்கே நமக்கு நம்மளை நினைச்சு பார்க்க முடியாத அளவிற்கான விஷயங்களெல்லாம் நடக்குது. இங்கே சோத்துக்கு வழி இல்லை. இல்லை இங்கே உங்கள் மக்கள் வந்து பெரும்பாலான இந்திய மக்கள் சோத்துக்கு வழி இல்லை, வேலை இல்லை, பெரிய திண்டாட்டத்தில் இருக்கும்போது இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஒருத்தன் ஒரு பக்கம் 5000 கோடி சம்பாதிக்கிறான், ஒருத்தனுக்கு 1 ரூபாக்கு பல ஏக்கர் நிலம் அப்படின்னு சொல்கிறான். இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. மக்கள் நிச்சயமாக ஒரு நாள் உங்களை தண்டிப்பார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.